வணக்கம் என் பேர் மணிகண்டன் நான் இந்த பக்கத்தில் இருக்கிற சங்கீதா மொபைலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மொபைல் ஒன்று எடுத்தேன் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபா சொன்னாங்க அதுக்கு கேஷ்பேக் ஆஃபர்னு சொல்லி இந்த வாட்ச் ஒன்று தந்தாங்க அதுக்கப்புறம் வந்து அசியூர் அப்படின்னு சொல்லி ஒரு செக் ஒன்று கொடுத்தாங்க அது எப்படின்னா செல்லு எதுவும் டேமேஜ் ஆகிருந்ததுன்னா செல்லு வந்து மாற்றி தந்துடுவோம் எந்த ரிப்பேருக்கும் சர்வீஸ் சார்ஜ் எதுவும் கிடையாதுன்னு சொன்னாங்க சரின்னு சொல்லி நான் அதில் இன்வெஸ்ட் பண்ண மூவாயிரம் ரூபா இப்போ என்னடாண்ணா செல்லு அப்படியே எதுவும் பிரச்சனை இல்லைன்னா ஒன் இயர் கழித்து திரும்ப வந்து அந்த மூவாயிரூவாய் நீங்கள் வாங்கிக்கிடலாம்னு சொன்னாங்க அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டுருக்குறாங்க திரும்ப வந்து வந்து கேட்கும்போது அதுக்குமே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா தான் அப்படின்னு சொன்னாங்க சரி அப்படின்னா என்னன்னு கேட்டதுக்கு எஸ்ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிலாம் பிடிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க சரி பரவாயில்ல இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு ரூபாயாவது கிடைக்குமான்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தேன் திரும்ப நானும் கிட்டத்தட்ட இப்போ முடிஞ்சு ஒரு எட்டு மாதம் ஆக போகுது நானும் ஒவ்வொரு வாட்டியும் வந்து வந்து கேட்கும் போது வரும் வரும்னு சொல்கிறாங்களே தவிர இப்போ வரும்போதெல்லாம் ஏமாற்றிட்டு தான் அழுகையாங்க மேனேஜர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க இப்போ இப்போ அதை செக் பண்ணும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா தான் இருக்குது உங்களுக்கு வந்து அது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க இதனால் வந்து டெய்லி வீட்டில் ஒரே பிரச்சனை ஒரே சண்டை தான் நான் டிரைவர் வேலை தான் பார்க்குறேன் ஒரு நாளைக்கு சம்பளம் ஐநூறுரூவா தான் ஒரு வார சம்பளம் தான் இந்த மூவாயிரரூபா கஷ்டப்பட்டு வேலை பார்த்து இப்படி பண்ணும்போது அவங்க ஏமாற்றிட்டு இருக்காங்க என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எட்டு மாதம் வீட்டில் ஒரே சண்டை மன உளைச்சலாகவும் இருக்குது ஒரே மன விரக்தியாகவும் இருக்குது அந்த ஸ்ரீபுரம் சங்கீதா மொபைலில் இதனால் வந்து என்னென்னா சில ரெஸ்பான்ஸ் இல்லை சில சமயம் ஒரு மனசு சொல்லு கஷ்டப்பட்டு வேலை பார்த்து கொடுத்து ரூபா நமக்கு கிடைக்கலையே தூக்கு போட்டு செத்து போயிருமா அப்படி இப்படின்லாம் மனசு வந்து ரொம்ப மன உளைச்சலாகுது என் மேலே எதுவும் தப்பு இருந்ததுன்னா நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் நான் கேட்டுக்கிறேன் இதுக்கு நீங்கள் தான் வந்து ஒரு தீர்வு தீர்வுகான் தரணும் இல்லை இதே மாதிரி நிறைய இருக்கிறாங்க இப்போ பக்கத்தில் நூறு நூறு ஆள் வந்துருக்காங்க எங்களுக்கு சண்மோஷன் தரோம் சார் நான் ரெண்டாயிரத்தி இருபத்திரெண்டில் ஃபோன் எடுத்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு வருஷம் கழிச்சோன்னே ரெண்டாயிரம் ரூபா கேஷ்பேக் கட்டினச்சுன்னா இதுதான் ஆச்சுன்னா கம்பெனி பொறுப்பு பொறுப்புடும் ரெண்டாயிரம் ரூபா இது வரைக்கும் ஆச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசி முடிஞ்சு போச்சு நாலு அஞ்சு மாசமும் வரும்போதெல்லாம் அங்கே போய் கலங்க இங்கே போய் கலங்கன்னு சொல்கிறாங்க இதில் பக்கம் மேனேஜர் வந்து புதுசா ஆயி பழையாளி தான் இல்லை அவங்க தான் கேட்கணும் புதுசாக வரவங்க மாற்றி மாற்றி வராங்க வரும்போதெல்லாம் மாற்றி மாற்றி வரதுனால எங்களுக்கு வரைய அலைச்சலே பாதி தான் போகிறது வேலைக்கு பார்ப்போமா இங்கே வந்து கடைசியில் ஃபோன் ஆகி ஏன்டா ஃபோனை வாங்க நிலமை ஆகி போச்சு இப்போ கம்ப்யூட்டர் கால இந்த காலம் அது நடந்து ஃபோனை வாங்கினது வேஸ்ட் ஆகி போடும் நிலம ஆயிருக்கு இவங்க பாதி உளைச்சல் நம்மளுக்கு மனசு இதாகிடுது இதுதான் நடவடிக்கை எடுத்து இதாக எங்களுக்கு எங் எங்களுக்கு தெரிஞ்ச இப்போ ரெண்டு பேர் ஏன்னா எத்தனை பேரை மாதிரி ஏமாற்றிருக்காங்கன்னு தெரியல கஷ்டப்பட்ட ஏழை பழங்கள்லாம் இதே மாதிரி வந்து ஒரு ஆசைக்கு சரி எல்லாரும் வச்சுருக்காங்களு சொல்லி செல் எடுத்தால் இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் அடுத்த ஆள் எப்படி எடுக்கணும்னு நினைப்பாங்க இல்லை அது ஒன்றுன்னு சொல்ல நோட்டீஸ் அனுப்பியிருக்கு நோட்டீஸுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை வழக்கு தொ தொடர போகிறேன் அதனால சரி அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு பேட்டி கொடுத்துருன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து பேட்டி கொடுக்குறேன் கன்சூமர் கோர்ட்டில் தான் நான் இப்போ கேஸ் திரும்ப போட போகிறேன்